கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தேன்கனிக்கோட்டை வனச்சரகத்தில் தாவரக்கரை ஊராட்சிக்குட்பட்ட கேரட்டி கிராமத்தில் ராஜ்குமார் என்பவர் விவசாய நிலத்தில் நாங்கள் எல்லாமே இங்கே வந்து நின்று இருக்கிறீங்க. இன்னைக்கு நைட்டு வந்து ஒத்த காற்று யானை மூணு மாத காலம் கஷ்டப்பட்டு நாலாவது மாசத்துல ஏறு ஓட்டி இது அஞ்சு மாசம் ராகி இன்னைக்கு அறுவடை செஞ்சு இங்கே வச்சிருக்கிறது. காட்டு யானை வந்து முழுக்க சேதாரப்படுத்தி சாப்பிட்டு காலில் மிதிச்சு போயிருக்குது. நைட்டு பதினோரு மணியில வனசரக அலுவலர்களுக்கு ஃபோன் போட்டால் யாருமே ஃபோன் எடுக்காத பன்னெண்டு மணிக்கு வந்து இதில் வந்து மூணு பேர் ஒசட்டி கிராமத்தில் வந்து நம்ம பையப்பா,
ரவி ரவி
ரவி, அதே போல வெங்கடேஷ் மூணு பேர் வந்து யானை நைட்டு இருவர் எல்லாமே வந்து அங்கே ஒரு வீடு இல்லாத பண்ண மூணு பேர் உயிர் சேதாரம் நேற்று நடந்திருக்கலாம்.
வெங்கடேஷ்.
ஆனால் இவர் ஃபோன் போட்டாலும் கூட ஃபோன் எடுக்காததுக்கு காரணம் என்ன வனசரக அலுவலர்கள். நான் என்ன சொல்கிறீங்கன்னா, போன வருடத்தில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பதினெட்டு உயிர்கள் சேதாரமாக இருக்குது. ஏற்கனவே நாங்கள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறீங்க, ஒன்று ஒரு சரக வனசரகத்தில் வந்து ஒரு உயிர் போச்சுன்னா உயிருக்கு விலை கட்ட முடியாது, விவசாயிகளுக்கு யானை எந்த பக்கத்தில் வரும் அப்படின்னு முதல்ல வந்து இன்டிமேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வனசரக அலுவலர்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் யானை எங்கே போகுதோ எங்கே வருதுன்னு இவங்க யாருக்குமே சொல்ல மாட்டார். வனசரக ஒட்டி இருக்கிறதுனால இந்த காட்டு ஓரமாக இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கு யானை வரும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் மட்டும் ஏதோ அவங்க வனசரக அலுவலர் முன்பாகத்தில் மைக் வச்சு யானை வரும் இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாங்களே தவிர யானை எங்கே போகுது எங்கே வருதுன்னு அவங்க கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்குது. கர்நாடகா மாநிலத்திலேருந்து பன்னேர்கட்ட வனசரகத்திலேருந்து வரக்கூடிய யானைகளுக்கு கர்நாடக அரசாங்கம் வந்து எல்லாருக்குமே கேமரா ஃபிட் பண்ணி பெல்ட் போட்டு இருக்க கழுத்துக்குள்ள. அதே யானை தான் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்கமே சுற்றுது. ஆனால் ஈஸியாக யானை எங்கே போகுது எங்கே வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் நம்ம வனசரகத்தில் வேலை செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய ஊழியர்கள் என்ன பண்ணுறாருன்னா எங்கே யானை வரும் எங்கே யானை போகணும்னு யாருக்குமே இன்டிமேஷனே கொடுக்கறதில்ல. சரியான முறையில் இப்போ யானை அதிகமாக சுற்றிட்டு இருக்கு. இப்போதான் யானைகளில் வந்து சேதாரம் பயிர்கள் அதிகமாகுது. இப்போ வனசரக அலுவலர்கள் காட்டு ஓரமாக இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கு டார்ச் லைட் கொடுக்கணும் முதல்ல. இதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. விவசாயிங்களுக்கு வந்து இரவு நேரங்களில் நீங்கள் கொல்லைக்கிட்டே போகும்போதோ தோட்டக்கிட்டே போகும்போதோ உஷார் இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாயங்கால நேரத்தில் வந்து ஒரு ஒண்டி கொடுத்து எல்லாம் சொல்லிட்டு வரணும். இல்லை எல்லா வில்லேஜ்லேருந்து டெக்னிக்கோட்டை டவுனுக்கு போகிறாரு, அங்கேயே ஒரு மைக் வச்சு எங்கள் வனசரக அலுவலர்கள் சொல்லிட்டாருன்னா விவசாயிங்க எல்லாமே தெரியும். இது எல்லாமே இவங்க செய்ய மாட்டார். ஏன்னா நம்ம மக்கள் நினைக்கிறது ஒன்று, இங்கே இவங்க செய்கிறது ஒன்று. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இருக்கும்போது வனசரகத்திலேருந்து வரக்கூடிய யானைகள் வந்து சேதாரம் படுத்தி போனாலும் கூட அரசு அதிகால வனசரகத்தில் சே வேலை செஞ்சு கொண்டிருக்கிற ஊழியர்கள் வந்து சரியான முறையில் வேலை செய்யாமல் இருக்கிறது தான் இதன் காரணம். இதுக்கு நாங்கள் என்னன்ற விவசாயிகள் நாங்கள் ஏற்கனவே இருபது நாளுக்கு முன்னாடியே ஒரு இதில் சொல்லியிருக்கிறீங்க, விவசாயிகள் ரோட்டு மேலே வராமல் பார்த்துக்குங்க, வந்தாருன்னா வேற மாதிரி போவோம். போன வருஷத்தில் வந்து எவ்வளோ உயிர் சேதாரமாயிருக்கு, இந்த வருஷம் அந்த மாதிரி ஆகக்கூடாது, உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பல முறை சொல்ல பார்த்தாலும் யாருமே வந்து அது கண்டு கொள்ளாதே வனசரக அலுவலர்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். வனசரகத்தில் இப்போதைக்கு ஜவளகிரி, இதே போல் தேன்கனிக்கோட்டை, ஊடேதுர்க்கம், அதே போல் ஷான்மாவ், சூளகிரி பகுதியில் எல்லா பகுதியிலையும் காட்டு யானை இருக்குது. நேற்று சூளகிரி பகுதியில் வந்து தக்காளி அதிகமாக சேதாரம் படுத்தி அது எல்லாமே வந்து தொலைக்காட்சியில் பேப்பரில் எல்லாமே வந்திருக்கு. இன்றைக்கி வசட்டி கிராமத்தில் நடந்த சம்பவம் நைட்டு மூணு உயிர்கள் போயிருக்கும். ஏதோ அங்கே ஒரு யாரோ ஒரு விவசாயி ஒரு வீடு கட்டிருக்கலாம், அந்த வீட்டுக்குள்ளே சேர்ந்து, ஆனால் வீடு சுற்றியே சுற்றி இருக்கு. இது எல்லாமே வந்து காவல்துறை எல்லாமே வந்து பேச்சுவார்த்தை இந்த ஊர் பொதுமக்கள் கிட்ட நடத்திட்டு போயிருக்கு. இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா, இது ஃபைனலாக வனசரக அலுவலர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இனிமேல் ஒரு உயிர் சேதமானாச்சும் இன்னைக்கு நைட்டு வசட்டி கிராமத்தில் என்ன நடந்திருக்கு அவங்களுக்கு ஒரு குணப்பாட்டம் ஆயிருக்கு. இதே போல் இனிமேல் தேன்கனிக்கோட்டை தாலுக்கால எந்த வனசரகத்திலையும் ஒரு யானையால் மக்களுக்கு விவசாயிகளுக்கு ஏதாவது உயிர் சேதாரமோ இல்லை ஒரு ஏதாவது ஆச்சுன்னா மக்கள் வந்து வேற மாதிரி வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லி நான் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ಇಲ್ಲ ಇವ್ ರೂಮ್ ತಗ పోయేది రూమ్ తగ్గ పోయిండ్రా.
పదమూడు వేల టన్నులు ఎత్తారు సొసైటీకి, పదమూడు వేల టన్.
Forest office.